உள்ள உள்ள இல்ல அவங்க இல்ல இடைஞ்சலா இருக்குப்பா, தொந்தரவு பண்ண வேணாம்.
வாங்க வாங்க.
கண்ணு வணக்கம்டா. சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளரா நான் நிக்கிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்ப நடக்க இருக்குல்ல, பிப்ரவரி ஐந்து தேர்தல் நாள். சின்னம் இப்பதான் ஒதுக்குனாங்க. என்ன சின்னம்னு நினைக்கிறீங்க?
மைக்கே
மகிழ்ச்சி. ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க, ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில கொண்டு வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்படிங்களா?
அவங்களுக்கு ஓட்டு இல்லை, எனக்கு தான் ஓட்டு இருக்கு.
ஏன்பா ஓட்டு
இவங்க அப்ப வந்து சொல்லு,
இந்த மேற்கு
மேற்கா மேற்கா இருந்தாலும் இந்த ரெண்டு ஓட்டை சேர்த்து கிழக்குல சேர்த்து விடுங்கப்பா.
நீங்க கிழக்கா? மற்றவங்களுக்கு சொல்ல இல்ல இல்ல சொல்லுங்க, நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
எங்க கட்சிக்காக கொஞ்சம் உதவி செய்யுங்கப்பா.
குடும்பமே அவங்க இருக்காங்க.
சரி
ஆஹ் நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்க,
எங்க ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான்.
சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க
மைக் தான் வந்திருக்கு.
ம் பண்ணிக்கலாம்.
மைக்கு.
சரியா, வெற்றி பெற வைங்க, நிறைய வெற்றி செய்வாங்க.
அதே போல மீன் வெற்றி பெற்று வந்தாலும் நான் சில வேலை செய்யணும், அப்போ நீங்க என்ன கேள்வி கேட்கணும் தேடி வந்து, சரிங்களா? போயிட்டு வரேங்க. நன்றி அண்ணா. மைக் மைக்கு மறந்துடாதீங்க, நம்ம சின்ன மைக் சின்னம். போயிட்டு வரேங்க. ஆஹ் இல்லைன்னா பார்த்து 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 அண்ணா வணக்கம் வணக்கம். வேலை செய்யறவங்களை தொந்தரவு இல்ல, அப்படியே இருங்க. நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம். உழைக்கிற மக்கள் நீங்க, உங்களை தான் நான் வந்து மனதார போட்டுறேன். உங்களுடைய வாழ்வாதாரம் உயரணுங்கிறதுக்காக இந்த நாம் தமிழர் களத்திலே நிக்கிறேன் உண்மையாலுமா. இப்ப என்னன்னா நீங்க சிந்திச்சு போடுங்க. ஒரு முறை வாய்ப்பு, இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. ஒரு தடவை கொடுத்துட்டு அப்புறம் நீங்க பாருங்க நீங்க செயல்பாடு எப்படி இருக்குன்னு வீட்லயே சொல்லுங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு வரலன்னு நினைக்க வேண்டாம், முடிந்த அளவுக்கு வர்றேன், வர முடியுமான்னு தெரியல, அதனால இங்க சொல்றேங்க. போயிட்டு வரேங்க, நன்றிங்க. ஆஹ் மைக் சின்னம் வாய்ப்பு கொடுங்க இல்லைங்களா? ஓ சரி, உங்க வணக்கங்க. சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கி இருக்காங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. போயிட்டு வரேங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? தேநீர் தேநீர் குடிங்க குடிங்க, நான் தொந்தரவு வரல.
கடற்கரை.
அண்ணா வணக்கங்கண்ணா. சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் நானு. உங்களோட அன் பாத்தீங்களா, உங்களோட அன்பு வாழ்த்துக்களும் வேணும். இப்ப சின்னம் ஒதுக்கிட்டாங்க, மைக் சின்னம் ஒலி வாங்கி
ஏற்கனவே தேர்தல் நின்னாங்க, அந்த அந்த சின்னம் தான் வியாபாரம்
அண்ணா வெள்ள வைங்க. நாம் தமிழர் கட்சி விட்டா வேற வழியே இல்ல. ஒரு தடவை செயல்படுத்துறதுக்காக வாய்ப்பு கொடுங்க. கண்ணு வீட்டுல அவர்கிட்ட சொல்லுங்க.
தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, நம்ம வீட்டு பொண்ணுதான்.